மனித நேயத்திற்கு சொந்தமான மீனராசி அன்பர்களே, வாழ்க்கையில எல்லா வளங்களும் செல்வ வளங்களும் உங்களுக்கு என்னைக்குமே கிடைக்கும். ஒரு நண்பனாக உங்களிடத்துல பேசுறேன். பிளே தமிழ் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்ல வேலைகளை நல்லதாக நினைக்கக்கூடிய நாட்கள் என்னைக்குமே அமையும். மீனராசியில பிறந்திருக்கீங்க, கண்டிப்பாக கருணை உள்ளம் கொண்டவர்கள், காட்சிகளுக்கு ஏற்ப மாறாதவர்கள். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா காட்சிக்கு தகுந்த மாதிரி மாறுவாங்க, ஆசைக்கு தகுந்த மாதிரி பேசுவாங்க, மனுஷனுக்கு தகுந்த மாதிரி பேசுவாங்க. இதெல்லாம் உங்கள்கிட்ட கிடையவே கிடையாது. எல்லாத்தையும் ஒரே மாதிரி பேசக்கூடியவர்கள் மீனராசிக்காரர்கள். அதே மாதிரி சில எதிர்பார்ப்புகளை ரொம்ப பூர்த்தி செய்யணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள், மற்றவர்களுடைய சந்தோஷத்துக்கு அதிகமாக உழைக்கக்கூடியவர்கள், உங்களுடைய விருப்பங்களை மற்றவர்களுக்காக விலக்கி கொள்ளக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட மீனராசிக்கு கடவுளுடைய அருள் என்னைக்குமே உண்டு. என்ன காரணம்னா, இந்த உலகம் தேடக்கூடிய பணம், புகழ், பேர் உங்களை தேடி வரும். உலகம் தேடுது, அது உங்களை தேடி வரும். சிம்மத்தை மீனத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மம், முதல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுங்க, உங்களுக்கு சிம்ம ராசி உங்களுக்கு பெரிய யோகத்தை கொடுக்கும். மீன ராசிக்கு யார் யாரெல்லாம் யோகத்தை கொடுப்பாங்கன்னு சொல்றேன். சிம்மம் யோகத்தை கொடுக்கும், ரிஷபம் யோகத்தை கொடுக்கும், மிதுனம் யோகத்தை கொடுக்கும். அதே போல உங்களுக்கு கன்னி யோகத்தை கொடுக்கும், துலாம் யோகத்தை கொடுக்கும். அதே போல உங்களுக்கு தனுசு ராசி யோகத்தை கொடுக்கும். யார் உங்களுக்கு பிரச்சனை பண்ணுவாங்க? மீனத்துக்கு கும்பம் பிரச்சனையாக வரும், மகரம் பிரச்சனையாக வரும். மகரத்துக்கிட்ட ரொம்ப கவனமா இருங்க. அதே மாதிரி மீன ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள்ட்ட கவனமாக இருந்தே தீர வேண்டும். ஆனா அதே நேரத்தில் கடக ராசி உங்களுக்கு சமபலத்தை ஏற்படுத்தும். சமபலம், நீயா நானா போட்டி. இதே நேரத்தில் இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மேஷம் பகையாக இருக்கும், ஆனால் ரிஷபம் நட்பாக இருக்கும். தெய்வ பலம் மீனத்திற்கு இருக்கிறதுனால தான் இன்னைக்கும் செல்வ செழிப்புகள் இருக்கு. அப்படிப்பட்ட தெய்வ பலம் கொண்ட மீனராசிக்காரர்கள் சூரியன் நட்பு பெற்றிருக்கிறதுனால பேர், புகழ், கௌரவம் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய கடமைகளை சரியா செய்யுங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய தனி திறமையால் உங்களுக்கு பெரிய வாழ்க்கையே கிடைக்கும். சந்திரன் நட்பு பெற்றிருக்கிறதுனால மன தெளிவு தான் உங்க வாழ்க்கையில பெரிய மகிழ்ச்சி. மற்றதை பத்தி சிந்திக்கவே சிந்திக்காதீங்க. நீங்க என்ன ரூட்ல போறீங்களோ அதை பற்றியே இருங்க. யாராவது ஏதாவது சொன்னா கூட அது காதுல கேட்காதீங்க. மனக்குழப்பம் இல்லாம நீங்க உள்ள போங்க, நிச்சயமா வெற்றி கிடைக்கும். அங்காரகன் பகை, ஒரு காணி நிலம் வாங்குவதற்கு சில பிரச்சனைகள் ஏற்படும். இடத்தால வில்லங்கம் ஏற்படும். அது சரியாக மண்ணு மனை பூமியால வில்லங்கள் ஏற்படும். அதை வென்று வருவீர்கள். அங்காரக வழிபாடு அதிகமா பண்ணுங்க. செவ்வாய் முருகன் அதிகமா வழிபாடு பண்ணுங்க, நல்லது நடக்கும். நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் கவனமா இருங்க. புதன் உங்களுக்கு சௌகரியமா இல்லை, அதுதான் கொஞ்சம் மைனஸ். புத்திசாலித்தனமா சில முடிவுகளை எடுத்தாலும் மற்றவங்க ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. அதை ஏத்துக்கிறதுக்கு ஒரு காலம் வரும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் செய்யணும். ஆனா நீங்க எடுக்கிற முடிவு கடவுளோட முடிவு, அதை புரிந்து கொள்வதற்கு சில நாட்கள் மற்றவர்களுக்கு ஆகும். ஆனா பல பேர் பார்த்தீங்கன்னா நீங்க எடுத்த முடிவு அவங்க எடுத்ததா, இப்போ நீங்க ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்கீங்கன்னா அதை அவங்க கண்டுபிடிச்சதா வாங்கி பேர் வாங்கிட்டு போயிடுவாங்க.
டப்பிங் ஒருத்தர் பேசுவார், ஆனா நடிகர் பார்த்தீங்கன்னா பேர் வாங்கிட்டு போயிடுவார். உண்மையிலே டப்பிங் பேசினவர் தானே பேர் வாங்கணும். பாட்டு ஒருத்தர் பாடுவார், ஆனா நடிகர் பார்த்தீங்கன்னா பேர் வாங்கிட்டு போயிடுவார். அப்ப நீங்க இந்த டப்பிங் ஆர்டிஸ்டா இருக்கிறவங்க, இதுதான் மீனராசி. அடுத்தது பாருங்க, குரு உங்களுக்கு ஆட்சி. கண்டிப்பா கடவுளுடைய அருள் இருக்குன்னு நான் சொல்றதுக்கு இதான் காரணம். நீங்க உங்க கீழே விழும்போது உங்களை தூக்கி விட ஒரு நபர் வந்துருவார். மனுஷன் வரானா இல்லை, கடவுள் ஒரு ரூபத்தில் வருவார். கடவுள் தைரியம் உங்களுக்கு உண்டு. சுக்கிரன் உச்சம். எப்பேற்பட்டவர்களும் உங்களோட உதவியை வந்து தேடுவாங்க. உங்க உதவி, உங்களுடைய நாலேஜ் மற்றவங்களுக்கு உதவி செய்யும். நிறைய நாலேஜ் வளர்த்துக்குங்க. சனி உங்களுக்கு நட்பு, ஆயுள் பலம் நல்லா இருக்கும். ராகு கேது நட்பு இருக்கிறதுனால எதிரிகள் தொந்தரவுகள் வராது. நிச்சயமா தெய்வ பலம் இருக்கிறதுனால 100% ஹெல்பிங் மைண்ட் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தெய்வ பலத்தால உங்களுக்கு எதிரிகளை எப்படி நாம புரிந்து கொள்ள வேண்டும்ங்கிற ஆற்றல் உங்களுக்கு ஏற்படும். துர்க்கையோட அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக உண்டு. தெய்வ பலத்தால சகல செல்வங்களையும் பெறக்கூடிய அருமையான ராசி மீன ராசி. மீனத்துல குரு சகாய யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால கமிஷன் பேஸ் தொழில்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லேண்ட் சம்பந்தப்பட்ட தொழில்கள் உங்களுக்கு சாதகமாக வரும். இன்னொன்று நல்லா தெரிஞ்சுங்க, வாய் ஜாலத்தை வைத்து வெற்றி பெற முடியும். அதிகாரத்தில் இருப்பவர்கள் தனக்குன்னு ஒரு பாணியை உருவாக்கி அவர்கள் மற்றவர்களுக்கு முன்னாடி சிம்ம சொப்பனமாக இருப்பார்கள். உங்கள்கிட்ட உங்களுடைய எந்த விதமான விஷயங்களிலிருந்து நீங்க கீழே இறங்கிடவே வேண்டாம். கடவுள் உங்களுக்கு கொடுத்தது எல்லாமே நல்லது தான் கொடுத்துருக்கார். அதையே ஃபாலோ பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு முழு முயற்சி வெற்றியை கொடுக்கும். Gold colour, white colour, yellow colour, sandal colour அதிகமாக யூஸ் பண்ணுங்க, நல்லது நடக்கும். நிச்சயமாக தெய்வ பலம் அதிகமாக மீனராசிக்கு கண்டிப்பாக உண்டு. சனி நட்பு இருக்கிறதுனால வியாதிகள் ஏதாவது வந்தாலும் அதை உடனே சரி செய்வதற்கான வழி கொடுக்கும். அதாவது நமக்கு ஒரு சொல்லணும்னா துயரங்கள்ன்றது உடல் சுகம் இல்லாம போறது. அந்த உடல் சுகம் இல்லாத போகும்போது சரியான மருத்துவரை நமக்கு வழி காட்டிடுவார் குரு. அது மாதிரி மேரேஜ் சக்சஸ்ஃபுல் ஆகாம சில பேருக்கு வரும். அது காரணம் என்னன்னா அந்யோன்ய தன்மைகள் குறைய ஏற்பாடு நடக்கும். அதனால வெள்ளிக்கிழமையில சுக்கிர வழிபாடு அதிகமா பண்ணுங்க மீனராசிக்காரர்களே. உங்களுக்கு அப்ப இல்லற வாழ்க்கை சௌக்கியமா இருக்கும். மேரேஜ் லைஃப் சக்சஸ் ஆகும். ஒன்றும் இல்லை, வெள்ளிக்கிழமையில சுக்கிரனை அதிகமாக வழிபாடு பண்ணணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய பேருக்கு நாங்கள் சொல்லுவோம், நாங்கள் ரொம்ப ஓப்பனாக தான் பேசுவோம். நம்ம வந்து இல்லற வாழ்க்கையில சந்தோஷம் வெள்ளிக்கிழமையில கணவன் மனைவி அந்யோன்யமாக இருப்பது நல்லது. அது பல பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அது வந்து அது மாதிரிலாம் இருந்தால் தான் நிறைய நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். குழந்தை செல்வங்கள் இல்லாதவர்கள் குழந்தை வரங்களை பெறுவதற்கு இந்த வெள்ளிக்கிழமையை நிறைய பயன்படுத்திங்க, நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சனி நட்பாக இருக்கிறதுனால எதிரித்தன்மைகளை ஆராய்ந்து செயல்படக்கூடியவர்கள், மந்த நிலைகளை அகற்றக்கூடியவர்கள். அதாவது சோர்வா இருக்கக்கூடிய நேரத்தில் கூட திடீர்னு உங்களை பின்னாடி யாரோ தட்டி எழுந்திருப்போ அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்படியே டல்லா இருக்கும், முடியல அப்புறமா பார்த்துக்கிறேன். ஆனால் யாரோ பின்னாடி தட்டுற மாதிரி இருக்கும், எழுந்துரு, கிளம்பு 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 வேலையை பாரு. இதுதான் சனி உங்களுக்கு பண்ணுவார்.
வாகன யோகங்களை கொடுப்பார். வாகன யோகங்கள் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா லேடிஸாக கூட இருப்பாங்க, ஆனால் பார்த்தீங்கன்னா வாகன யோகங்கள்லாம் நிறைய அமையும். டிரைவிங் லேடிஸ் பார்த்தீங்கன்னா ஓன் டிரைவிங்கே பண்ணக்கூடிய 4 வீலர்ஸ்லாம் நல்லா ஓட்டக்கூடிய திறமை ஏற்படும் மீனராசிக்காரர்களுக்கு. அதுமாதிரி மீனத்தில் பிறந்த லேடிஸ் பார்த்தீங்கன்னா அவங்களால தான் அந்த ஃபேமிலியை நடத்த ரன்னிங் பண்ணுவாங்க. ரொம்ப மிராக்கலான சில விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். அதுமாதிரி தெய்வ அருள் நான் முதல்ல சொன்ன வாக்கு சித்தம் மீனத்துக்கு யதார்த்தமாக வந்து உட்காந்துரும். அதாவது மற்றவங்க நினைக்கிறத ஈஸியாக எடை போட முடியும். மற்றவங்க நினைக்கிறத ஈஸியாக எடை போட முடியும். அந்த எடை போடக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. தெய்வ பலத்தால எல்லாம் நல்லது நடக்கும் மீனராசி அன்பர்களே. கடவுள் அருள் கண்டிப்பாக உண்டு. கவனமாக இருத்தல் அப்படின்னு நான் சொன்னது மீண்டும் நான் உங்களுக்கு பதிவு பண்ணிடுறேன். கண்டிப்பாக மேஷராசிக்கிட்ட கவனமாக இருங்க. மேஷராசிக்கும் மீனத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தர்ம சங்கடங்கள் அவ்வப்போது ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். அதை நம்ம சரியாக கொண்டு வரணும். பொதுவாக கன்னிராசிக்காரர்கள் நட்பு பெற்றிருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா மீனத்துக்கு கன்னிக்கு நம்ம சொல்லும்போது பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தவங்க அடங்கி போற மாதிரி இருக்கும். யாராவது ஒருத்தவங்க அடங்கி போற மாதிரி, ஒருத்தவங்க யாராவது ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மனைவி பேச்சை கேட்டுருங்க, அது மாதிரி போயிடுங்க, அதான் நல்லது. அது மாதிரி ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நட்பு பெற்றிருக்கும், கவலைப்பட வேண்டாம். மீனத்திற்கும் அதே மாதிரி மிதுனம் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஆனால் அதே நேரத்தில் சுக்கிரன், அதாவது பகை கொண்டிருக்கிற கடகம் பார்த்தீங்கன்னா குரு வந்து உச்சம், ஆனால் கடகத்தில் வந்து சுக்கிரன் பகை. அதனால கடகம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீயா நானா நீயா நானா அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் கொடுக்கும். அதாவது எதிர்ப்பு நிலைகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும் கடகம். இப்படியெல்லாம் உங்களுக்கு சில விஷயங்களை ஏற்படுத்துது. இதுல வந்து தர்ம சங்கட யோகங்களை விளக்குவதற்கு என்னதான் செய்யலாம் சாமி அப்படின்னு கேட்டா, மற்றவர்களுக்கு தெரியாம சில ரகசியங்களை நீங்க வெளியிடுங்க, ரகசிய வாழ்க்கையை ஏற்படுத்துங்க, அது சக்சஸ் ஏற்படுத்தும். ஆனா நிறைய பேருக்கு உதவி பண்ற குணம்தான் மீனத்துக்கு அதிகமாக வரும். சட்ட ரீதியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். கண்டிப்பா அதிகார யோகங்கள் அரசாங்கத்திற்கும் உங்களுக்கும் ஒரு பலம் ஏற்படும். அரசியல் சம்பந்தமாக உள்ளவங்க சக்சஸ் பண்ண முடியும். அரசாங்கத்திற்கு சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடியவர்கள் லாபம் பெற முடியும். இது மீனத்துக்கு ஒரு பெரிய பலம். அதே மாதிரி குருமார்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் 4 பேருக்கு உபதேசம் பண்ணக்கூடியவர்களாக, யோசனை சொல்லக்கூடியவர்களாக கண்டிப்பாக இருப்பீங்க. ஆக மீனத்தை பொறுத்த வரைக்கும் கவலைப்பட வேண்டாம். தெய்வ பலத்தால 100% மீனம் சகல செல்வங்களையும் பெறும். அபிராமி அந்தாதின்னு சொல்லுவாங்க. அந்த அந்தாதி மட்டும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மீனராசிக்காரர்கள் படிங்க, நிறைய படிங்க. முடிஞ்சதுன்னா திருக்கடையூருங்கிற ஊரில் அபிராமிங்கிற அம்மா இருக்கிறாங்க, அங்கே போய் அவங்கள வழிபாடு பண்ணுங்க. மிகப்பெரிய மாற்றத்தை மீனராசி பெற முடியும். அமோகமாக இருக்கணும். கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பம் இல்லாத வாழ்வு. பராசக்தி 16 செல்வங்களை பரிபூரணமாக கொடுப்பா கொடுப்பா கொடுப்பா. நல்லதே நடக்கும். எனது அருமை பிளே தமிழ் சேனல் நேயர்களே, நல்லதே நடக்கும்.